எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாதம் ஏழாம் நாள், கிழமை திங்கட்கிழமை. பார்வதி தேவி. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி ஏகா தசி, பிறை வளர்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று தமிழ்தாத்தா ஓவே சாமிநாத ஐயர் பிறந்த நாள். இன்று செடி கொடிகள் வைக்க நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் இன்பம், மிதுனம் துயரம், கடகம் புகழ், சிம்மம் பயம், கன்னி தனம், துலாம் பகை, விருச்சிகம் அமைதி, தனுசு கவலை, மகரம் முயற்சி, கும்பம் ஜெயம், மீனம் உதவி. மருத்துவக் குறிப்பு: பாதாம் பருப்பு வறுத்து அடிக்கடி உண்டு வர கண் பார்வை தெளிவு உண்டாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: பிறருக்கு மதிப்பு கொடுப்பவன் சமுதாயத்தில் மதிக்கத்தக்கவன் ஆகின்றான்.